ஒரு மாடு வளர்க்கிறது எவ்வளோ கஷ்டம்னு சொல்லிட்டு, அவைங்க வீட்ல ஒரு மாடு வச்சுட்டு நான் பார்க்கோணும், நீ பார்க்கோணும் அப்படின்னு சண்டை கட்டுறவங்களுக்கு தான் தெரியும். அதே மாரி நம்ம வந்து ஒரு பண்ணை ஆரம்பிச்சோம்னு வைங்க, நெறைய பேர் ஜெர்சி மாடுகள வச்சே வந்து பண்ணை ஆரம்பிச்சு ப்ராஃபிட் வரல அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்கிறவங்க எத்தனையோ பேர பார்த்திருப்பீங்க. ஆனா இங்க ஒரு டெய்ரி ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா, நூத்தி முப்பது நாட்டு மாடுகள வச்சு சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணி, அதுல ஏர்னிங்கும் எடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஃபார்ம் தான் பொள்ளாச்சி கொல்லப்பட்டியில இருக்கிற மகாதேவா டைரி ஃபார்ம் அப்படிங்கிறது. ஒரு உண்மை என்னன்னா, இவங்கள பார்த்த பிறகு தான் கத்துக்கிட்டேன். அந்த பிசினஸ் பண்ணா தான் ஜெயிக்க முடியும், இந்த பிசினஸ் பண்ணா தான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. எந்த பிசினஸ் பண்ணாலும் நம்மளோட முழு ஈடுபாடோடவுமே அதை எப்படி செய்யறதுங்கிறது தான் வந்து அது சக்சஸ்ஃபுல்லான பிசினஸா அமையுமா? இல்ல ஃபெயிலியரான பிசினஸா அமையுமா? அப்படிங்கிறது இருக்குதுங்க. அந்த மாரி தான் இவங்களும் ஒரு சரியான பேட்டர்னோட இறங்குனதுனால தான் இன்னைக்கு நூத்தி முப்பது நாட்டு மாடுகளையும் சமாளிச்சு, அதோட கன்னுக்குட்டிகளையும் பராமரிச்சு, ஒரு கரெக்ட்டான மெடிக்கல் செக்கப்போடவும், அது போடுற சாணங்கள யூஸ் பண்ணி பயோகேஸ் தயாரிச்சு, அந்த பயோகேஸையவே எலக்ட்ரிசிட்டியா மாத்தி அவிங்களோட ஃபார்முக்கே மெயின்டெயின் பண்ணி, அதுல வர்ற பாலுகள சிட்டிகளுக்கே டோர் டெலிவரி பண்ணி, ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஃபார்மா இன்னைக்கு உருவெடுத்துக்கிறதா இந்த மகாதேவா டெய்ரி ஃபார்ம் பொள்ளாச்சியில அமைஞ்சிருக்கிறதுங்க.